siravai aathinam இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற கந்தசுவாமி சுவாமிகள் கொங்கு நாட்டிலே உள்ள பல்வேறு திருத்தலங்களுக்கு பல பதியங்கள் பாடியுள்ளார்கள். அந்த வகையிலே தன்னுடைய விருப்பத்தின் பேரிலே அவிநாசியிலே உள்ள கருணாம்பிகை அம்மன் மீது அவர்கள் பாடிய கருணாம்பிகை பதிகத்திலே ஒரு பாடல். இந்த உலகில் நிலையாமை என்பதை அவர் பல இடங்களிலே வலியுறுத்தி வருகின்றார். அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கின்ற மற்ற எல்லா வேண்டுதல்களும் அது நிலையாமை, அது தனக்கு துன்பத்தை கொடுக்கும் என்பதை அறிந்த அவர்கள் இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வேண்டுவது உன்னுடைய திருவடியும் உன்னுடைய திருவருளும் எனக்கு வேண்டும் என்று வேண்டுகின்றார். எனக்கு கதி வேண்டிலேன், உனை பதி வேண்டிலேன், மறு கற்பகப் பொன்னுலகி ஆள் கனவாகனத் துளவு கனவான் நலத்தை ஒரு கனவூடும் வேண்டிலேன், மால் திதி வேண்டிலேன், மற்ற இன்பமென ஓதிடும் செயலுள் ஒன்றையும் வேண்டிலேன், சித்தமிசை இவன் ஏது கேட்டிடுவானோ எனச் சிறிதும் அஞ்சேல் மகிமைசால் மதிவேண்டும் பேர் அறிஞர் வேண்டும், நினது இரு திருமலர் கமல பாதமிசை மாறாத பேரன்பு அளித்து என் உடல் பொருள் ஆவி வாஞ்சை கொடும் குல வேண்டினேன், கதிர்வேண்டும் மணிமாட நிறையோங்கு வரை போன்ற கவினாரும் அவிநாசியில் கனகாம்பரக்கோயில் இடமோங்கு பொற்போவில் கருணாம்பிகை தேவியே என்று அவர்கள் போற்றுகின்றார்கள். இந்த உலகத்திலே எனக்கு கதியாக இருக்கின்ற எந்த கதியும் வேண்டாம், அதுபோல உன்னுடைய பதி உன்னுடைய திருவருள் வேண்டிலேன், மறு கற்பகப் பொன்னுலகை ஆள் கனவாகனத் துளவு கனவான் நலத்தியோர் கனவோடும் வேண்டிலேன். இந்த உலகமே எனக்கு ஆட்சி செய்கின்ற பொறுப்பு கொடுத்தாலும் கூட அதற்கு எனக்கு விருப்பமில்லை, அது எனக்கு வேண்டாம். திதி வேண்டிலேன், பொருள் வேண்டாம், மற்ற இன்பம் என ஓதிடும் செயலுள் ஒன்றையும் வேண்டிலேன். உலகத்திலே மண்ணாசை பொன்னாசை உள்ளிட்ட எந்த ஆசையும் எனக்கு வேண்டாம். சித்தமிசைவன் ஏது கேட்டிடுவானோ எனச் சிறிதும் அஞ்சேல். இவன் ஏதாவது வேண்டுமெனக் கேட்டு என்னை துன்பம் செய்திடுவானோ என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம் அம்பிகையே. மகிமைசால் மதி வேண்டும், நல்ல அறிவு வேண்டும். உன்னை சிந்திக்கின்ற, உன்னை போற்றுகின்ற, கவியேற்றி உன்னை துதிக்கின்ற நல்ல அறிவு வேண்டும். பேர் அறிஞர் வேண்டும், நல்ல அறிஞருடைய கூட்டத்திலே இருக்கின்ற அறிவு எனக்கு வேண்டும். உன்னுடைய இரு திரு மலர் கமல பாதமிசை எப்பொழுதும் மாறாத அன்பு அளித்து உன்னை போற்றுகின்ற அருள் எனக்கு வேண்டும். உடல் பொருள் ஆவி வாஞ்சை கொடு கொள வேண்டிலேன். இந்த உடல் அழிந்து போகக்கூடியது, எல்லா பொருளும் அழிந்து போகக்கூடியது. இந்த உயிரானது நிலைமை நிலையானதாக இருக்கின்றது. வாஞ்சை கொடு கொள வேண்டிலேன் கதிர் வேண்டும் மணிமாட நிறையோங்கு வரைவோன்று கவினாரும் அவிநாசியில். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து போற்றி வணங்கி இறந்த பிள்ளையை எழுப்பி அற்புதம் நிறைந்த இந்த திருத்தலத்திலே கவினாரும் அவிநாசியில் கனகாம்பரக் கோயில் இடமோங்கும் பொற்போவில் கருணாம்பிகை தேவியே, கருணையே வடிவமாக இருக்கின்ற அம்பிகையே, உன்னை எப்பொழுதும் போற்றுகின்ற அருள் எனக்கு வேண்டும் என்று நம்முடைய சுவாமிகள் போற்றுகின்றார்கள்.